Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் 3 இயற்கணிதம் பயிற்சி 3.3க்குரிய கணக்குகளில் கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். கொள்குறி வகை வினாக்களில் ஏழாவது question, x square minus y square equal to 16 மற்றும் x plus y equal to 8 எனில் எக்ஸ் மைனஸ் ஒய் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொடுத்துருக்கிறத எழுதுகிறோம். அதாவது x square minus y square equal to 16. அப்போ நம்ம யோசிக்கணும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒய் கேட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வர மாதிரி ஒரு ஃபார்முலாவுக்கு யோசிக்கும் போது என்னன்னா x square minus y square, அதாவது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்குரிய formula a plus b into a minus b. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னா x plus y into x minus y. அப்போ இது ஈக்குவல் டு 16னாலும் x plus y into x minus y equal to 16னாலும் ஒன்று தான். அவங்க வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து 8ன்னு கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு போல் 8 போட்டுட்டு ப்ராக்கெட்னா பெருக்கல் நிறுத்தமாக இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் தெரியாதனால அப்படியே வச்சுட்டு ஈக்குவல் டு 16 வச்சுக்கலாம். அப்போ x minus y equal to 16, இந்த 8 இந்த பக்கம் வரும்போது பெருக்கல் இருக்கிறது வகுத்தலுக்கு வரும். 16 8ஆல் வகுத்தோம்னா 2, ஈரெட்டு 16. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்யினுடைய மதிப்பு 2, ஆப்ஷன் இ. அடுத்து எட்டாவது கணக்கு a plus b into a cube minus b cube by a square minus b square. இந்த கீழே இருக்கிற மதிப்புகளில் எந்த மதிப்புக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஏ ப்ளஸ் பி இன்ட்டு எழுதிடுறோம். இந்த ஏ ப்ளஸ் பி வந்து அதுக்கு தனியாக வந்து வாய்ப்பாடு இல்லை. ஆனால் ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கு formula a minus b into a square plus ab plus b square. A square minus b square நம்ம இப்போ தான் மேலே பார்த்தோம், a plus b into a minus b. அப்போ இந்த ஏ ப்ளஸ் பி ரெண்டையுமே ஏ மைனஸ் பி அடித்து விட்டோம்னா மீதி நம்மளுக்கு a square plus ab plus b square. ஆவண்ண option வந்து சரியான ஆப்ஷன். அடுத்து இது p plus q into p square minus p q plus q square அப்படிங்கிறது எதனுடைய வாய்ப்பாடுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இங்கே a cube plus b cube, a cube plus b cube a plus b into a square minus ab plus b square. அப்போ ஏபிக்கு போல இங்கே என்ன இருக்குது? பி கியூ இருக்குது. அப்போ இது வந்து எதோட formula? P cube plus q கியூப்பினுடைய answer formula. அடுத்து பத்தாவது கணக்கு பார்த்தீங்கன்னா a minus b equal to 3, ab equal to 5. அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூப் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கா. இது நம்ம டைரெக்டாக போடுறதில்ல. A cube minus b cube எடுத்தோன்னே வராது, முதல்ல கொடுத்தது இல்லை. A minus b equal to 3, ab equal to 5, a cube minus b cube equal to என்ன? அப்போ இந்த a minus b, ab, a cube, b cube இதெல்லாம் வர மாதிரி ஃபார்முலாவை நம்ம வந்து இருக்கிற இந்த நாலு ஃபார்முலா கொடுத்துருந்தாங்கல்ல முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அதுலேருந்து எடுக்கிறோம். நம்மளுக்கு வந்து எடுத்தோன்னே ஏ கியூப் பி கியூப் இல்லை, a minus b whole cube equal to a cube minus b cube minus 3ab into a plus பின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா இந்த ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்பை வந்து ஏ கியூப் மைனஸ் பி கியூப்பை அப்படியே வச்சுக்கிறேன், அதாவது இங்கேயே வச்சுக்கிறேன். அடுத்தது இந்த minus 3ab into a minus b இந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும்? Plus 3ab into a plus b. அப்போ நான் என்னென்னு இன்னொரு ஸ்டெப் வச்சுக்கணும். அதாவது இது இங்கேயே வச்சுட்டு இது இந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும்? Plus 3ab into a plus b. அப்போ இந்த பக்கம் a minus b whole cube plus 3ab into a minus b இருக்கும். இந்த பக்கம் என்ன இருக்குது? ஏ கியூப். இதை நான் மாற்றி எழுதிக்கிறேன்.
சரி, அதை இங்கேயே வச்சுக்கிட்டு இந்த ஈக்குவல் டு இந்த பக்கம் இருக்கிறது இப்படி திருப்பி கொண்டு வந்திருக்கிறேன். இனி பிரச்சனை இல்லை. ஏ மைனஸ் பி வந்து மூணுங்கிறனால ஏ மைனஸ் பி ஹோல் கியூப்னா மூணு கியூப்பு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, த்ரீ ஏபினா இன்ட்டு அப்படின்னா என்ன meaning? Three into ab into a minus b. அப்போ த்ரீ இன்ட்டு ஏபிக்கு பதிலாக அஞ்சு, ஏ மைனஸ் பிக்கு பதிலாக மூணு. மூணு கியூப்னா என்ன அர்த்தம்? மூணு மூணு தடவை பெருக்கணும். மூணு ஒம்பது, ஒம்பது மூணு 27. இங்கே மூவஞ்சு 15, 15 மூணு, பாஞ்சு மூணு 45. 27 15 கூட்டினீங்கன்னா, சாரி, 45 கூட்டினீங்கன்னா 72. ஆப்ஷன் இ என்ன சரியான விடை. 11வது கணக்கு a cube plus b cube equal to a plus b whole cube minus என்ன வரும்னு கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த இங்கே முன்னாடி போட்டோம் இல்லையா, இது மாறிக்கு இந்த ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன பண்ணணும்னா எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து இந்த ஏ கியூப் அதை போடலை. A plus b whole cube formula a cube plus b cube plus three ab into a plus b. இங்கே நம்ம வந்து a cube minus b cube வச்சு போட்டோம். இங்கே வந்து ப்ளஸ் பி கியூப். என்ன பண்ணுறேன்னா இப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த ஏ கியூப் பி கியூப் இங்கேயே இருக்குமா? இந்த plus three ab into a plus b என்ன ஆகும்? இந்த பக்கம் போகும்பொழுது மைனஸ்னு வருமா? இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குது? A plus b whole cube minus இது இங்கிட்டு போயிடுது. அப்போ வந்து three ab into a plus b. அப்போ அந்த இடத்துல என்னதான் வரணும்? மைனஸ் த்ரீ ஏபி. அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டெப்பை ஆக்சுவலாக வந்து இதோட ஆன்சர் முடிச்சுக்கோங்க. நான் அந்த ரெண்டாவது ஸ்டெப் எப்படி எழுதுறேன். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பக்கம் ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்பை இங்கேயே ரைட் சைடே வச்சுக்கிட்டு ஆல்ரெடி இங்கே வந்து a plus b whole cube இருக்குது. இந்த ப்ளஸ் த்ரீ ஏபி இன்ட்டுங்கிறது இது வரும்போது minus three ab into a plus பின்னு இருக்கும். அப்போ இந்த ஈக்குவேஷன் படி இதை நீ இப்படி திருப்பிக்கிறது மறுபடியும் a cube plus b cube, இதை இந்த பக்கம் போட்டு இது இந்த பக்கம் போடுறோம். அதாவது ஈக்குவேஷனை ஃபுல்லாக வந்து நம்ம இதை இப்படி இந்த பக்கம் போகும்போது குறி மாறாது. இப்போ இதில் நான் இங்கே வச்சுக்கிட்டு இதை மட்டும் தானே கொண்டு வந்தேன், அதனால தான் மாறுச்சு. அப்போ இதை இந்த பக்கம் எழுதிக்கலாமா? A plus b whole cube minus three ab into a minus பின்னு எழுதுமாமா? அப்போ இங்கே மைனஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுக்கு எது மட்டும் ஆன்சராக வரும்? A three ab into a plus b அப்படிங்கிறது இ என்ன ஆப்ஷன் சரியாக வரும். Thank you.